அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய கடைசி நாட்கள். நாளை முதல் டாஸ்மாக் கடையில் மதுபானங்கள் விலை பாட்டில்களுக்கு ஏற்றவாறு உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் டாஸ்மாக் கடைகள் பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக டாஸ்மாக் கடைகளில் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் மதுபானங்கள் விலை உயர்த்தப்படும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை உயர்த்தப்படும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதனால் இன்றைய நாட்கள் மட்டுமே அதற்கான கடைசி நாட்கள். அதாவது இன்றைய நாட்கள் மட்டுமே மதுபானங்கள் விலை உயர்த்தப்படாது. நாளை முதல் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியான நாளை முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் பாட்டில்களுக்கு ஏற்றவாறு உயர்த்தப்படும் தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி எந்தெந்த பாட்டில்களுக்கு ஏற்றவாறு எவ்வளோ ரூபாய் உயர்த்தப்படும் என தற்போது பார்க்கலாம். இப்போ குறைந்தபட்சம் குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் உயர்த்த அரசு முடிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி brandy, whisky, rum, gin, vodka உள்ளிட்ட மதுபானங்கள் விலை வந்து குவார்ட்டர் பாட்டில்களுக்கு ஏற்றவாறு பத்து ரூபாய் வரை உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. மேலும் ஹாஃப் பாட்டில், முழு பாட்டில் விலையும் முப்பது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை உயர்த்தப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த விலை பட்டியல் வந்து தமிழகத்தில் நாளை முதல் அமலுக்கு வரும். ஆனால் இன்று அமலுக்கு வராது. அதாவது இன்றைய நாட்கள் மட்டுமே மதுபானங்கள் விலை குறைத்து விற்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. நாளை முதல் கட்டாயம் எண்பது ரூபாய் வரைக்கும் பாட்டில்களுக்கு ஏற்றவாறு மதுபானங்கள் விலை கண்டிப்பாக உயர்த்தப்படும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த விலை உயர்வு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி கண்டிப்பாக அமலுக்கு வரும் என டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டாங்க. இது இன்றைய நாள் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி கண்டிப்பாக இந்த விலை பட்டியல் உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த விலை பட்டியல் உயர்த்த பிறகு கண்டிப்பாக மீண்டும் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை கூடுதலாக விற்கப்பட்டால் அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.